உறவுகளுக்கு வணக்கம். நம்முடன் இணைந்திருக்கிறார் தேவேந்திர சேனா இயக்கத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ராஜ்பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம்.
ஐயா சொல்லுங்க ஐயா, அதாவது தற்போது பட்டியல் மாற்றம் என்பது எந்த நிலைமையில இருக்கு?
அதாவது தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினுடைய நீண்ட நாள் கோரிக்கை எஸ்சி பட்டியலில் இருந்து எங்களை மாற்ற வேண்டும் என்கின்ற கோரிக்கை. பெரும்பான்மையான மக்கள் இந்த கோரிக்கையை ஏற்று பேட்டி, அறிக்கை, போராட்டம் என்று பல நிலைகளில் இன்றைக்கு போராட்ட களத்தில் இருக்கிறாங்க. இப்போ இந்த நிலையில் மத்திய மாநில அரசுகள் இந்த கோரிக்கையை செவிசாய்க்காமல் இருப்பது என்பது ஒரு கவலைக்குரிய விஷயமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. மாநில அரசு இந்த பட்டியல் வெளியேற்ற கோரிக்கைக்கு அது கொள்கை ரீதியான முடிவு, நாங்கள் இதற்கு ஆதரவளிக்க முடியாது என்று வெளிப்படையாகவே அவர் சொல்லுகிறார்கள். மத்திய அரசு இதோ செஞ்சு தரேன், நாங்கள் உங்களுக்காக ஆதரவாக இருக்கிறோம் என்றெல்லாம் சொல்லி பூச்சாண்டி காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுதான் நம்ம சொல்ல வேண்டியிருக்குது. ஏற்கனவே இந்த கோரிக்கை சார்ந்து இதற்கு முன்பு தேவேந்திரகுல வேளாளர் என்று ஒரு 7 பிரிவுகளை உள்ளடக்கி தேவேந்திரகுல வேளாளர் என்று அரசாணை அந்த கோரிக்கையை எழுந்தது. அது மிகப்பெரிய போராட்டத்தின் விளைவாக மாநில அரசு தன்னுடைய ஒரு ஆதரவு இல்லாமலே மத்திய அரசினுடைய அழுத்தத்தின் காரணமாக அல்லது மத்திய அரசு இந்த கோரிக்கையை நிறைவேற்றி கொடுத்தது. அந்த வகையில் அந்த கோரிக்கையினூடாகவே பட்டியல் வெளியேற்றமும் எங்களுக்கு வேண்டும் என்று இந்த மக்களுடைய கோரிக்கையானது இருந்தது. ஆனால் எதையோ கேட்க போக எதையோ கொடுத்த கதையாக தேவேந்திரகுல வேளாளர் என்று அரசாணை மட்டுமே கொடுத்துவிட்டு இவர்களுக்கு இதோடு போதும் என்ற அந்த நிலையில் மத்திய அரசானது மேற்கொண்டு இந்த பட்டியல் வெளியேற்றம் குறித்த அடுத்த கட்ட நகர்வுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காதது ஒரு ஏமாற்றம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம். மத்திய அரசு மாநில அரசு சொல்வதும், மாநில அரசு மத்திய அரசு சொல்வதும், எங்ககிட்ட மாநில அரசு என்ன சொல்லுது, எங்களுக்கு அந்த இதில் உரிமை இல்லை, மத்திய அரசு என்ன சொல்லுது, மாநில அரசு ஒப்புதல் இல்லை, இதெல்லாம் ஏமாற்று வேலை. அப்போது இதையெல்லாம் அரசுகள் புரிந்து கொள்ள வேண்டும். மக்களுடைய பெரும்பான்மை மக்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்க வேண்டும். பெரும்பான்மை மக்கள் என்பது என்ன, இன்னைக்கு என்ன சொல்கிறாங்க, அந்த எஸ்சி பட்டியலில் இருப்பது எங்களுக்கு ஒரு இழிவாக இருக்கிறது, அல்லது வந்து எங்களுக்கு வந்து அதுதான் பிரச்சனையே என்று அந்த இடத்தில் வந்து அவர் இருக்காங்க. அப்போ அதை போக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் இந்த அரசுக்கு இருக்கிறது. இப்போ எஸ்சி பட்டியலில் இருக்கிறதுனால தான் எங்களை தொடர்ச்சியாக வந்து படுகொலை செய்கிறார்கள். எங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய உரிமைகளை கூட இவர்கள் சலுகைகள் என்று திருத்தி கூறுகிறார்கள் என்றெல்லாம் வந்து இந்த மக்கள் குற்றம் சாட்டுறாங்க. அப்போ இதுக்கு என்ன செய்யணும்? இந்த அரசு உங்களுக்கு கிடைக்க வேண்டியது உரிமை என்று ஒரு அரசு இது வந்து வந்து வெளிப்படுத்தணும். உங்களுக்கு நீங்கள் வந்து படுகொலை செய்வதற்கான பின்னணியானது வந்து எங்கள் அரசு தரப்பிலிருந்து நாங்கள் உங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கிறோம் என்ற ஒரு பாதுகாப்பை வந்து உறுதி செய்யணும். அதுவும் இல்லை. இப்போ தொடர்ச்சியாக தென் தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா கொலை செய்யப்படுபவர்கள் அனைவருமே பார்த்தா தேவேந்திர குல வேளாளராக இருக்கிறாங்க. அப்போ இந்த மக்கள் எப்படி புரிகிறாங்க அப்படின்னா, இந்த பட்டியலில் இருக்கிறதுனால தான் எங்களுக்கு இவ்வளவு இழப்பு, உயிரிழப்பு, பொருளாதார இழப்பு, சமூக அந்தஸ்து எங்களுக்கு இல்லை, நாங்கள் எதில் குறைந்தவர்கள், ஒரு வரலாற்று சமுதாயம், டெல் நாகரிகத்தை கண்டுபிடித்த சமுதாயம், இப்படி பல்வேறு வரலாறுகளை உள்ளடக்கிய சமுதாயம். இன்னும் கூடுதலாக சொல்லப்போனால் சிவகளையில் இன்றைக்கு 5300 ஆண்டுகளுக்கு முன்பு இரும்பு கண்டுபிடித்ததாக சொல்கிறார் வரலாறு. அந்த சிவகளையில் இருக்கக்கூடிய சமுதாயம் யார்? தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம். இப்படி நாகரிகத்தை கண்டுபிடித்த சமுதாயம் இன்றைக்கு இந்த அளவுக்கு சமூக ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் அனைத்து நிலைகளிலும் பின்தங்கி இருக்கக்கூடிய நிலை எதனால் இருக்கிறது என்று சொன்னால் இந்த எஸ்சி பட்டியல் இருப்பதனால் தான் என்று இந்த மக்கள் குற்றம் சாட்டுறாங்க.
ஐயா சொல்லுங்க.
அப்போ அந்த குற்றச்சாட்டை இந்த அரசு எப்படி பார்க்கிறது? இன்றளவும் ஒரு எந்த விதமான ஒரு இந்த மக்களுக்கு ஆதரவாக அல்லது வந்து இந்த மக்களை திருப்திப்படுத்துகிற விதமாக எந்த ஒரு அறிக்கையும் அரசிடமிருந்து வரவில்லை. எப்படி பார்க்கிறது உங்களை என்ற நிலைகளிலிருந்து தான் நாம் இதை அணுக வேண்டியிருக்கிறது. பட்டியல் வெளியேற்றம் என்பது மக்களிடத்தில் ஒரு பெரிய அளவிலான ஒரு எதிர்பார்ப்பை இன்னைக்கு தூண்டியிருக்கிறது. இந்த இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு போனால் தான் எங்களால் வந்து ஒரு சமூக அந்தஸ்து பெற முடியும் என்ற நிலைக்கு வந்து இந்த மக்கள் வந்துட்டாங்க. இதுக்கு மேலே வந்து இந்த மக்களை ஒன்றும் செய்ய முடியாது. அடுத்தடுத்து போராட்ட களத்தை அணுகிறதை தவிர வேறு வழி இல்லை.
அதாவது இந்த தாங்கள் சொல்வதெல்லாம் ஒரு புறம் உண்மையாகவே இருக்கட்டும். பல்வேறு கோயில்களில் 400க்கும் மேற்பட்ட கோயில்களில் பரிவட்டம் உங்களுக்கான அந்த இது எல்லாமே இருக்குது. நம்ம அந்த தேவேந்திர குல வேளாளர்களுக்கு அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இவ்வளவு இருந்தும் கூட சமீபத்தில் பார்த்தீங்கன்னா மணப்பாறை, திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே உள்ள ஒரு கிராமத்தில் பார்த்தீங்கன்னா இடுகாடு பிரச்சனை.
ம்
என்னன்னா செத்த பணத்தை வந்து புதைக்கிறதுக்கு கூட வழி இல்லாத ஒரு நிலைமை அந்த கிராமத்தில் ஏற்பட்டிருக்கு.
ம்
அதை எப்படியா பார்க்கலாம்? அது ஒரு புறம், மற்றொரு புறம் தென்காசி தூத்துக்குடி அந்த நெடுஞ்சாலையில் மெய்ஞானபுரம்ன்ற ஒரு ஏரியாவில் வந்து அந்த பஸ் ஸ்டாப் வந்து கொஞ்சம் மாற்றி வைக்கிறாங்க.
ம் ஆமாம்.
அங்கே போய் நாங்கள் பஸ் ஏற முடியாது அவங்க இருக்கிற ஊரில் அப்படின்ற மாதிரி இன்னும் தீண்டாமை ஒரு புறம். அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம்?
அதாவது இந்த படிநிலைகள் வந்து தமிழகம் முழுக்கவே வந்து இருக்கத்தான் செய்கிறது. அதாவது அதனுடைய சதவீதங்கள் குறைவாக இருக்குமே தவிர சாதிய படிநிலைகள், இவன் அவனுக்கு மேலே, அவன் அவனுக்கு மேலே, இவன் அவனுக்கு கீழே அப்படின்னு பார்க்கக்கூடிய அந்த மனநிலை என்பது இந்தியா முழுவதுமே இருக்குது. அதில் தமிழகத்தில் இன்றைக்கு தலை தூக்குகிறது என்று தான் நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் இதை அந்த சாதிய படிநிலைகளை வைத்து அவர்களை இப்போ நீங்கள் சொன்னது போல் வந்து ஒரு சுடுகாட்டில் புதைக்க விடாமல் பண்ணுறது, அவர்களுக்கு பாதையை அடைத்து விடுவது, பஸ் ஸ்டாண்டு வந்து தேவேந்திர குல வேளாளர் ஊர்கள்லையோ அல்லது வந்து மற்றொரு ஊரில் இருந்தால் இவன் வந்து அந்த இடத்துக்கு வரமாட்டான், எங்கள் இடத்துக்கு தான் வரணும் அப்படின்னு சொல்கிறது. இந்த மாதிரி மனப்போக்குகளை வந்து அரசுகள் தான் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கி வந்து ஊருக்குள்ளே நடக்கிற விஷயம் காவல்துறைக்கு தெரியும், உளவுத்துறைக்கு தெரியும், அரசுக்கு தெரியும். எல்லாமே சொல்ல வேண்டிய பொறுப்பு உளவுத்துறைக்கு இருக்கா இல்லையா? அப்போ இப்படி ஒரு சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அரசுக்கு வந்து சொல்ல வேண்டிய பொறுப்பு யார்கிட்ட இருக்குது அப்படின்னா காவல்துறை, உளவுத்துறைகிட்ட இருக்குது.
அரசாதிகாரி
அப்போ இந்த அவர்களே வந்து சாதிய மனநிலையில் நடந்து கொள்கிறார்கள் என்பதுதான் நம்ம பொருள் அதுக்கு. அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் என்ன எப்படி அணுகணும் அப்படின்னா, இப்போ பிணத்தை வந்து புதைக்க விடலை அப்படின்னா போட்டுட்டு போ, அந்த நடுத்தருவில் போடு, இதில் என்ன இருக்குது, அவன் தான் விடலையே, இல்லை நேரம் எடுத்துகிட்டு போய் கலெக்டர் ஆஃபீஸில் போடுங்க, அவன் வந்துட்டு போகிறான். தீர்வு சொல்கிறது யார்? அரசு தானே தீர்வு சொல்லணும். அப்போ இந்த இன்னைக்கு வந்து தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டது என்பதுதான் சட்டம். சட்டத்தில் என்ன சொல்கிறேன்?
முழுவதுமாக அழிக்கப்பட்டு விட்டது.
தீண்டாமை ஒழிக்கப்பட்டு விட்டது. பிறகு இது என்னது உன் பாணியில்?
இதற்கு யார் யார் பொறுப்பேற்றுக்கிறது?
அரசு தானே பொறுப்பேற்கணும். யார் காவல்துறையை வச்சிருக்குது, இன்னைக்கு உளவுத்துறையை வச்சிருக்குது, சிறைச்சாலையை வச்சிருக்குது, நீதித்துறையை எல்லாம் யார் கண்ட்ரோலில் இருக்குது? மக்களுடைய கண்ட்ரோலில் இருக்குதா? அதுக்கு தானே உங்களை தேர்ந்தெடுத்து வந்து நாங்கள் வந்து நாங்கள் நல்லா வாழணும்னு தானே ஓட்டு போட்டு உங்களை தேர்ந்தெடுக்கிறோம். அதிகாரத்தில் வந்து நம்ம வந்து உடன்படுறோம். சிறைச்சாலைகள் இருக்குது, நீதிமன்றங்கள் இருக்குது, காவல்துறை, இதெல்லாம் எதுக்கு வச்சுருக்கீங்கன்னு கேட்குறேன் நான். அப்போ இந்த அளவுக்கு கொடுமை நடந்துக்கிட்டு இருக்குது. இதையெல்லாம் கண்டும் காணாது போல வந்து இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா என்று கருதுவது என்பது இதுதான் சாதிய மனப்பான்மை. அப்போ இந்த சாதிய மனப்பான்மையை உடைத்தெறிய வேண்டியது மக்களுடைய பொறுப்பு. அதுக்கு போராட்டம் ஒன்றுதான் தீர்வு. இனிமேல் பிணம் புதைக்க விடலன்னு வந்து யாரும் அழாதீங்க, தூக்கி போடுங்க. 4 நாள் அது பணம் போராட்டம் பண்ணும். அவன் பணத்தை வச்சு ஒன்றும் செய்ய முடியாது. எந்த இடத்துல மறிக்கிறானோ அந்த இடத்துல வச்சுட்டு வீட்டுக்கு போயிருங்க. இதுக்கு மேலே என்ன சொல்கிறது? செத்த பணத்தை செத்து போச்சு, அது ஒருக்கும் போராடட்டுமே, இறந்து போராடட்டுமே. நீங்கள் ஏன் வந்து அதுக்கு புனிதப்படுத்த நினைக்கிறீங்க? அவன் தான் உடல்லையே, அவன் சாதி வெறியோடு இருக்கிறானே, சாதிய மனப்பான்மையோடு இருக்கிறானே.
அப்போ இந்த நிலையில் வந்து இந்த மாதிரியான ஒரு போராட்டங்களை மக்கள் வந்து முன்னெடுக்க வரணும்.
நிச்சயமா ஐயா, நீங்க சொன்னது மாதிரி அந்த பணத்தை வந்து எரிக்கலையா, அதாவது புதைக்க விடலைன்னா அந்த இடத்துலயே வச்சு அதை வச்சு போராட்டம் நடத்தணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க.
வச்சுட்டு போங்க. எவனும் பண்ணிட்டு போகிறான், இன்னும் பண்ணிட்டு போகிறான்.
ஆனா இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பரிவட்டம் இருக்கு, எங்களுக்கு வந்து அத்தனை கோயில்ல பண்றாங்க, இத்தனை கோயில்ல பண்றாங்க அப்படின்னு சொல்ற ஒரு இருக்கின்ற சூழ்நிலையில இதை நம்ம எப்படி கலைந்தெடுக்கிறது?
ஆ ம் ம் அதாவது ஒரு பக்கம் பெருமைகளும் ஒரு பக்கம் சிறுமைகளும். அதான் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் வந்து அடர்த்தியாக இருக்கக்கூடிய பகுதியில் எந்த சாதி பிரச்சனையும் இருக்காது. வாழை ஒட்ட மடக்கிட்டு போயிடுவான் இந்த சாதி வெறி பிடித்தவர்கள். ஆனால் கம்மியாக இருக்கக்கூடிய இடங்களில் அனைத்து விதமான அந்த சாதிய போக்குகளையும் இவன் காட்டுவான். இதுதான் இவனுடைய லட்சணம். இவனுடைய வீரங்கிறது எங்கே வரும் தெரியுமா? மைனாரிட்டியாக இருக்கக்கூடிய இடங்களில் இந்த மக்களை வந்து ஒடுக்கிறதுல இவனுடைய அந்த சாதி வெறி இருக்கும். இதைத்தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ நம்முடைய ஒற்றுமை தான் இதற்கு தீர்வு. இப்போ ஒரு ஊரில் மைனாரிட்டியாக இருக்கிறாங்க அப்படின்னா மெஜாரிட்டியாக இருக்க ஊர்கள் வந்து அந்த ஊரை வந்து பாதுகாக்கணும். அதுக்கு தான் முன்னாடி வந்து ஊர் நாட்டாமை முறைகள் இருந்தது. ஊர் குடும்ப முறைன்னு அதுக்கு பேர். ஒரு 18 கிராமங்கள் இருக்கும். அந்த 18 கிராமத்துக்கு ஒரு நாட்டாமை இருப்பாப்புல. அந்த நாட்டாமை ஒரு தீர்மானம் செய்வார். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா முதுகுளத்தூர் கலவரம் அதாவது இந்திய துணை இராணுவமே வந்து அந்த கலவரத்தை வந்து அடக்கிறதுல வந்து பங்கேற்றிருக்காங்க. இப்போ அந்த கலவரம் எப்படி உருவாகுது? தொடர்ச்சியாக தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் தாக்கப்படுது, பாதிக்கப்படுது. ஒரு 9 பேரை பிடிச்சிட்டு போய் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அந்த 9 பேரையும் காளி கோயிலுக்கு பலி கொடுக்கணும் அப்படின்னு தூக்கிட்டு போகிறாங்க. அப்படி தூக்கிட்டு போகும்போது அந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு மனுஷனை கடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, இனிமேல் விடக்கூடாது. அப்போ அந்த குறிப்பிட்ட சமுதாயத்தை சாதியை சேர்ந்தவர்களை வந்து அடித்து நொறுக்காமல் நமக்கு தீர்வு இல்லைன்னு சொல்லி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஊர் கூட்டம் போடுறாங்க. ஊர் கூட்டம் போட்ட உடனே தான் இந்த கலவரம் வந்து வெடிக்குது, முதுகுளத்தூர் கலவரம். இன்னைக்கு ஓரளவுக்கு அடக்கி வசிக்கிறாங்கல்ல, அதுக்கு காரணம் இதுதான். அப்போ சாதி ரீதியாக எங்கெங்கெல்லாம் அடக்கி ஒடுக்கப்படுகிறார்களோ மக்களை திரட்டி ஊர்களை திரட்டி நாம் ஒற்றுமையை காமித்து போராட வேண்டிய பொறுப்பு நம்மகிட்ட இருக்குது. அப்போ தான் அவன் பயப்படுவான் சாதி ரீதியாக செயல்படக்கூடியவர்கள்.
நிச்சயமா அந்த முதுகுளத்தூர் கலவரம்னு சொன்னோன்னே தேசிய தலைவர் இமானுவேல் சேகரனார் ஞாபகம் வருது.
ஆமாம்
ஐயாவோட நினைவு, அதாவது பிறந்த நாளை வந்து அரசு விழாவாக அறிவித்து மணிமண்டபம் கொடுத்து இன்னைக்கு சிறப்பு செஞ்சிருக்காங்க.
ஆமாம்.
அதன் பிறகும் கூட ஒவ்வொரு ஊர்களிலையும் சிலை வைப்பதற்கு அனுமதி கோர வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும், போராட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும்.
ம் ஆ
என்ன காரணம் ஐயா? அதாவது இப்போ ஏன்னா இப்போ அவரை அரசாங்கம் அங்கீகரிச்சிருச்சு, அவர் தேசிய தலைவர் தான், அவர் சுதந்திர போராட்ட வீரர் தான், அதில் எந்த மாற்றமும் இல்லைன்னு சொல்லிட்டு அனுமதிச்சிருக்காங்க.
ம் ம் ம்
அனுமதிச்சு தான் இந்த சிறப்பெல்லாம் செஞ்சிருக்காங்க.
ஆமாம்.
அப்படி இருந்தும் கூட ஒவ்வொரு ஊர்களிலும் சிலை வைக்கும் போது போராட்டம், ஆர்ப்பாட்டம், இந்த மாதிரி கோரிக்கை, இது எப்படி சாத்தியம்? இது என்ன நம்ம பண்ணணும்?
அதாவது ஊருக்குள்ளே வந்து ஒரு சாமி சிலையை வைக்கணும்னா வந்து எந்த விதமான தடையும் கிடையாது, அதை ஈஸியாக வச்சுருவான், அது வந்து அரசே அனுமதிக்கும். ஆனால் தியாகி இமானுவேல் சேகரன் சிலை அப்படின்னு வரும்போது இவர்களுக்கு வந்து உடம்பு ஃபுல்லாக அரிப்படுத்துரும், அவனுக்கு வந்து பொச்சரிப்பு பொறாமையாயிரும். ஏனென்றால் தியாகி இமானுவேல் சேகரன் என்பவர் ஒரு ஆதிக்க எதிர்ப்பின் குறியீடு. ஆதிக்கத்தை எந்த வடிவத்தில் வந்தாலும் அதை எதிர்க்க வேண்டும் என்றால் அதுக்கு ஒரு குறியீடு இன்றைக்கு தேவைப்படுது என்று சொன்னால் அது தியாகி இமானுவேல் சேகரன் தான். அப்போ ஆதிக்கங்கள் பல வடிவங்களில் இருக்குது. இன்றைக்கு ஒரு ஆதிக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவர்களை இப்போ பட்டியலின மக்களுக்கு அல்லது தேவேந்திர குல வேளாளருக்கு ஆதிக்கத்தை ஏற்படுத்தியவர்களை அவர்களும் ஒரு காலத்தில் ஆதிக்கத்துக்கு அடிமைத்தனத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்போ இந்த ஆதிக்கங்கள் என்பது பல்வேறு வடிவங்களில் இருக்கும். அப்போ இந்த வடிவத்துக்கெல்லாம் ஒரு குறியீடு, ஆதிக்க எதிர்ப்பு குறியீடு என்று சொன்னால் அது தியாகி இமானுவேல் சேகரன் தான். ஒவ்வொரு ஊர்களிலும் தியாகி இமானுவேல் சேகரனை வந்து வைக்க வேண்டியது பொறுப்பும் கடமையும். ஏனென்றால் இன்றைக்கு அந்த ஒடுக்குமுறை என்பது உலகமயமாக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த ஒடுக்குமுறைகளை எதிர்க்க வேண்டும் என்று சொன்னால் தியாகியினுடைய முகம் நமக்கு இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கும் அந்த ஆற்றல் நம்மக்கிட்ட வரும். நம்மளும் வந்து ஒரு ஆதிக்கத்தை எதிர்க்கணும் அப்படின்ற ஒரு ஆற்றலும் வரணும். அப்படின்னா தியாகி இமானுவேல் சேகரனை வந்து நாம் நினைவு கூறிக்கொண்டே இருக்கணும். அது எந்த காலத்திலையும் வந்து கைவிட்டுறக்கூடாது. இதைத்தான் வந்து அந்த அந்த ஊர்களுக்கு வந்து சிலை அமைப்பதில் சிக்கல்கள் ஏன் உருவாகுது அப்படின்னா, ஆதிக்கத்தை விரும்புகிறான், நம்ம ஆதிக்கத்தை எதிர்க்கிறோம். அப்போ ஆதிக்கத்தை உருவாக்கக்கூடியவர்களுடைய சிலைகளை வைப்பான், அங்கங்கே இருக்கும், சாலைகளுக்கு அவன் பேர் வைப்பான், முக்கியமான இடங்களில் வந்து அப்படியே பிரம்மாண்டமாக வச்சுருப்பான். ஆனால் தியாகி இமானுவேல் சேகரனுடைய சிலை ஒரு இடத்துல இருந்துச்சுன்னா அதை அகற்றுவதற்கு அனைத்து வேலைகளையும் செய்வான். இதுதான் சாதி புத்தி, இதுதான் சாதிய மனநிலை. அப்போ இதை ஒடிச்சு அடிச்சு நொறுக்கணும் அப்படின்னா ஊர் ஊருக்கு தியாகி இமானுவேல் சேகரனுடைய சிலையை வைக்க வேண்டும். அதை வந்து மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தேவேந்திர குல வேளாளர்கள் வந்து இதை கணக்கில் எடுத்துக்கொண்டு செயல்பட வேண்டும்.
நிச்சயமா நிச்சயமா ஐயா. இப்ப சமீபத்துல ஜார்க்கண்ட் மாநிலத்துல பாத்தீங்கன்னா இதே மாதிரி நம்ம மக்கள் விரும்பின மாதிரி அந்த பட்டியல் மாற்றம் ஒரு இதுல இருந்து இன்னொரு இதுக்கு மாறி இருக்காங்க.
ஆமாம்
அவங்களுக்கு ஆனா அனுமதி உடனே கிடைக்கப்பட்டிருக்கிறது.
ஆமாம்.
உடனே கிடைக்கப்பட்டதா அல்லது நீண்ட நெடிய போராட்டமா? அவர்கள் சாதித்தது எப்படி? அதை ஒட்டி நாம் சாதிப்பது எப்படி?
அதாவது அவர்களுக்கு வந்து இவ்வளோ பெரிய நீண்ட நெடிய போராட்டம் இருந்ததா என்பது குறித்து தெரியல. ஆனால் ஒரு எஸ்சி பட்டியலிலிருந்து வேறு பட்டியலுக்கு மாற்றப்பட்டிருக்காங்க, வெகு எளிமையாக மாற்றப்பட்டிருக்காங்க. அப்போ இதிலிருந்து நம்ம புரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, இங்கே தமிழ்நாட்டை பொறுத்தவரை தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் என்பது ஒரு பூர்வகுடி சமுதாயம். இன்றைக்கு தமிழ் மொழிக்கும் தமிழ்நாடு பண்பாட்டிற்கும் கலாச்சாரத்திற்கும் யார் அத்தாரிட்டி அப்படின்னா கண்ணை மூடிட்டு சொல்லிடலாம் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் தான் அப்படின்ட்டு. இது வந்து நான் வந்து ஏதோ தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தில் பிறந்துட்டேன் அப்படின்னு நான் சொல்லலை, ஆதாரத்தோடு சொல்கிறேன், அறிவியலோடு சொல்கிறேன். அப்போ இந்த மாதிரியான ஒரு நிலைகளில் வந்து இப்போ வந்து உலகம் வந்து ஒரு வட்டம், அதை பஞ்ச் டைலாக் சொன்ன மாதிரி கீழே இருக்கும் மேலே வருவான், மேலே இருக்கும் கீழே வருவான்ற கதையாக தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் இந்த அரசை தோற்றுவித்த சமுதாயம் இன்றைக்கு அப்படியே தலைகீழ் மாற்றத்துக்கு உள்ளாக்கியிருக்கு. அப்போ இந்த சமுதாயத்தை மேலெழுந்து விடாதவாறு பல்வேறு அரசியல் அழுத்தங்கள் இருக்கிறது. அதுதான் இந்த பட்டியலில் இருந்து நம்ம வந்து வெளியேற்றுவதற்கு அல்லது வந்து இந்த பட்டியல் சார்ந்த விஷயங்கள்ல வந்து பரிசீலனை செய்வதற்கு கூட இந்த அரசு தயங்குவதற்கான காரணம் என்ன? சரி, இதை கூட விடுங்க. ஒரு தேவேந்திர குல வேளாளர் என்ற அரசாணை பெயராணை கொடுப்பதற்கு கூட இந்த அரசு எந்த அளவுக்கு நமக்கு எதிராக இருந்தது என்று தெரியும். இந்த குறிப்பாக திராவிட அரசுகள் அப்போ எந்த அளவிற்கு ஒடுக்குவதில் இவர்கள் மேலெழுந்து விடாதவாறு செய்வதில் இந்த அரசு எவ்வளவு தெளிவாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை. மற்ற சமுதாயம் வந்து பட்டியலிருந்து வெளியேறுது அப்படின்னா அது பெரிய போராட்டம் பண்ணதா வரலாறு இல்லை. ஆனால் இன்றைக்கு இந்தியா முழுவதும் தெரிந்தக்கூடிய ஒரு சமுதாயம், பிரதமர் மோடி அவர்கள் கூட தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் பற்றி குறித்து பகிரங்கமாக பேசியிருக்கிறார்.
பல்வேறு பேசியிருக்கிறேன்.
நான் நரேந்திரன், நீங்கள் தேவேந்திரன் சொல்லிட்டு.
நீங்கள் தேவை.
அப்போ இது இந்தியா முழுவதும் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இந்த பேச்சு, பிரதமர் அவர்களுடைய பேச்சு உலகம் முழுவதும் எதிரொலித்தது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தினுடைய கோரிக்கையை இன்னும் இந்த மத்திய மாநில அரசுகள் கண்டுகொள்ளாமல் இருப்பதுதான் நமக்கு வருத்தமாக இருக்கிறது.
அடுத்து என்ன கேட்க, தொடர்ந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறீர்கள். மிக்க நன்றி ஐயா. உங்களுடைய சமூக பணி இனிதே தொடரட்டும். நன்றி.
நன்றி, வணக்கம்.